அது இப்போ வந்து இன்னைக்கு I want to celebrate this moment. இந்த தமிழ்நாட்டிலேருந்து நம்ம வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் போயிட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம கிடைச்சது இல்லையா, பசுமை தாயகம். அந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு பெருமையாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்த சொல்லணும். இந்த நிகழ்வுக்கு வந்து நாங்கள் எல்லாரும் போயிருந்தோம். மருத்துவர் அன்புமணி ராமதாசும் அவரும் இன்னைக்கு வந்திருந்தார். அவருடைய வேலையெல்லாம் இருந்தது. இருந்தாலும் அக்டோபர் 1ஆம் தேதி பேசக்கூடிய வாய்ப்புன்னு நினைச்சிட்டு நாங்கள் ஒரு நாள் முன்னாடி போயிட்டோம். ஆனால் அந்த வாய்ப்பு அக்டோபர் 3ஆம் தேதி தான் கிடைச்சிது. அப்போ வந்து அவருக்கு நிறைய இப்போ உங்களுக்கே தெரியும், தருமபுரியில கூட கடையடைப்பு நடத்தியிருந்தாங்க. அங்கே போக வேண்டிய நிலைமை இருந்தாலும் மனைவியாக எனக்கு வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவரும் வந்து அங்கே உட்கார்ந்துருந்தாரு. ஆனா என் பக்கத்துல உட்கார்ந்துருந்தா எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி எங்கேயோ உட்கார்ந்துருந்தாரு. அதாவது நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா தான் வந்திருக்கேன், ஆனா அந்த உன்னோட லைம் லைட்டை இப்ப கூட பார்த்திருப்பீங்க, கூட தான் வந்தாரு. ஆனா இந்த மீடியா நீங்க ஊடக நண்பர்கள் சகோதரர்களா இருக்கிறீங்க, அப்ப வந்து அந்த அவரும் கூட இருந்தா அந்த என்ன சொல்றது, அவருக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்து போயிடும்ன்றதுக்காக என்ன நீ பேசுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாங்க. So I am living with a real hero. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், இந்த பருவநிலை மாற்றத்தினால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்றீங்க. முக்கியமா அது என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு?
அதான் நான் அந்த கூட்டத்துல சொன்ன மாதிரி தான், பருவநிலை மாற்றத்தினால் பெண்களுக்கு அன்றாட தேவையான தண்ணீரே பிரச்சனை தான். அப்போ வந்து அவங்க வேலை செய்யறாங்க, இப்ப விவசாய வேலை செய்யறாங்கன்னா அந்த விவசாயமும் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு நாளைக்கு தண்ணீருக்காகவும் வேலைக்காகவும் அவங்க பல மைல் நடக்கிறாங்க, பக்கத்து ஊருக்கு போறாங்க, இல்ல பக்கத்து நாட்டுக்கு வேலைக்கு போறாங்க, எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. அதுதான் கிளைமேட் இன்டியூஸ்ட் மைக்ரேஷன், புலம்பெயர்வது என்பது கிளைமேட் ரெஃப்யூஜி சொல்றாங்க. காலநிலை அகதிகளாக தான் நிறைய பேர் வெளியூருக்கு போறாங்க. இங்க வேலை கிடைக்கல, அப்ப வெளியூர்ல வேலை செய்யறாங்க. ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும் போறாங்க. அதிகமாக அவங்க போறதுக்கு பெரிய கஷ்டம் வந்து குழந்தைங்களை தனியா விட்டுட்டு போனோம். அப்ப அவர்களுக்கு ஹெல்த் ரிஸ்க் இல்லையா, அவங்களுடைய உடல் நிலையும் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பாதுகாப்பு பெரிய பாதிப்பு ஏற்படுது. இதெல்லாம் வந்து அதிகமாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தான் நாங்க எடுத்து சொல்லியிருக்கோம்.
இந்த அமேசான் காடுகள் பெரிய அளவுல பயிர்களையும் விவசாயத்திற்காகவும் அழிக்கப்பட்டு வருது. இதனால என்ன மாதிரியான சூழ்நிலை மாற்றம் ஏற்பட்டு
என்னதுங்க அமேசான் கடுங்க?
அமேசான் காடு பெரிய அளவுல.
ஆமா, நீங்க அங்க பயோடைவர்சிட்டியே போயிடுச்சே. காடுன்னா வெறும் மரம் மட்டும் எரியல, அந்த மரத்தில் வாழக்கூடிய பேர்ட்ஸா இருக்கட்டும், அந்த கீழே இருக்கக்கூடிய அனிமல்ஸ், இப்ப மிருகங்கள், பறவைகள், அங்க இருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் பெருக்கம்னு சொல்லுவாங்க. மரங்களே அழிஞ்சு போயிடுது. ஒரு காட்டுல வந்து ஒரு மரம் இல்ல, எத்தனையோ ஆயிரக்கணக்கான விதவிதமான மரங்கள் இருக்கும், ரொம்ப வருடக்கணக்கான மரங்கள் இருக்கும், எல்லாமே அழிஞ்சு போயிடுது. அதுதான் வந்து ஒரு அப்ப வந்து உங்களுக்கு அதை எப்படி ரெட்ரீவ் பண்ணுவீங்க? அந்த அமேசான் மரம் நம்ம ஊர்ல வளருமா? வராது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பறவைகள், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிருகங்கள், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மரங்கள் தான் இருக்கும். அதுவே போயிடுச்சுன்னா அப்ப திருப்பி அதை எப்படி கொண்டு வர போறோன்றதெல்லாம் பெரிய பெரிய கேள்விக்குறி. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தணும்னா இந்த பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதுகாக்கணும், சுற்றுச்சூழல் மாசு குறைக்கணும். இப்ப வந்து காலநிலை மாற்றத்தை அந்த பசுமையில வாயுக்களை குறைக்கணும்னா இந்த நம்ம அதிகமாக மண்ணு கீழேந்து கிடைக்கக்கூடிய புதைப்படிவ எரிபொருள் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். அதுதான் ஒரு சொல்யூஷன், தீர்வு. நன்றி.
இப்போ பொல்யூஷன் கம்மியாக இப்போ வர காலம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபேக்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸ் வந்தாலும் வேலை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். பொல்யூஷன் கட்டுப்படுத்தணும்னா அப்போ வேலை வாய்ப்புகள் வந்து ஃபேக்ட்ரிஸ் வர மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம உருவாக்க முடியும். எல்லாமே ஈவிக்கு அந்த மாதிரி மாறிட முடியாது. எல்லாருமே அந்த பொல்யூஷன் இல்லாமல்.
இல்லை, அதுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கு இல்லையா? அதாவது தகவமைப்புன்னு சொல்றோம், அடாப்டேஷன், மிட்டிகேஷன். எவ்வளோக்கு எவ்வளோ இதெல்லாம் நம்ம கொண்டு வரோமோ அதை எப்படி வந்து நம்ம இனிமேல் நம்ம எப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளையும் நம்ம மாத்திக்கணும், நம்மளுடைய முன்னேற்றத்தையும் நம்ம மாத்திக்கணும். இப்போ நீங்க ஒரு இடம் எடுக்கிறீங்க, இப்போ ஒரு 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 பஸ் ஸ்டாண்டு வேணும், அப்ப 10 மரத்தை எடுத்துட்டு தான் பஸ் ஸ்டாண்ட் எடுவீங்க. அந்த 10 மரத்தை எடுத்தா அதுக்கான 100 மரத்தை எங்க நட்டிருக்கீங்க? அதுதான் நம்ம கேட்கிறோம். நீங்க மரத்தை எடுத்துட்டு மக்களுக்கான தேவையான விஷயங்களை செய்யறீங்க, ஆனா அப்ப எடுத்த மரத்துக்கு ஒரு மரம் எடுத்தா 10 மரம் நட வேண்டும் என்பது தானே ரூல் சட்டப்படி. அப்ப அந்த 10 மரத்தை நம்ம வேற எங்க நட்டு இருக்கிறோம்? இல்ல வெட்டின மருந்துங்களுக்கு எங்க அதெல்லாம் வந்து எப்ப என்ன ஆகும்னா மக்களுக்கான பயன்பாடுக்கு ஒரு இடத்த கிடைக்குது, அதே சமயம் நம்ம மரங்களை அதிகமாக வளர்க்கிறோம். ஸோ ரெண்டுமே தான் செய்யணும், இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும். நன்றி.